விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். Good morning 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 அண்ணா.
மார்னிங், வணக்கம். என்ன பாதுகாப்பா இருந்தீங்களா?
எப்படி இருக்கிறீங்க?
கடந்த 2 தினங்களாக கடும் மழை.
2 தினங்களும் நான் போகலை, இங்க கொழும்புலே தான் தங்கி இருந்தேன். நான் வெளியில எங்கேயும் போகல.
வெளியில போய் நல்லது.
பிறகு போயிட்டு வராம போயிட்டு மட்டும் சொன்னா நேற்று 2 விமானங்கள் கூட கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மத்தள விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டது, தரையிறங்க முடியாமல்.
ம் ம்
அப்படி ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்தது. என்னன்னா கொஞ்ச நேரத்துக்குள்ள வெளுத்து வாங்கிட்டு நம்மால.
அதாவது பெய்த மழை அந்த பல மணித்தியாலங்கள் என்று பெய்யாவிட்டாலும் கூட சில மணித்தியாலங்களே மிகப்பெரிய அளவில் சேதங்கள் ஏற்படுத்தும் அளவுக்கு பெய்தது.
அதுதானே, பல ஆறுகள் அப்படியே பெருக்கெடுத்து ஓடி இருந்தது.
ம் ம்
வெள்ளத்தில் நிறைய பேர் மூழ்கி இருந்தாங்கன்னா அது பற்றிய செய்திகள் தான் வந்திருக்கிறது. இன்றைய தினமும் மழை வீழ்ச்சி இருக்குமா என்று சொல்லி இருக்கிறாங்கண்ணா.
ம்
சரியா? வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக வெள்ளம் மண் சரிவினால் 9 பேர் உயிரிழப்பு, இருவர் மாயம், 427.5 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியாம், பல பகுதிகளில் கடுமையான சேதங்களாம். இப்ப கொஞ்சம் உயிரிழப்பு அதிகரித்திருக்கிறது என்றும் சொல்றாங்கன்னா.
15ஆக உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகரித்திருக்கிறது.
7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. புகையிரத சேவைகள் பாதிப்பு, மீட்பு பணிகளில் முப்படையினர் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புகைப்படங்களுடன் வெளிவந்து காணப்படுகிறது. என்ன பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை என்ன எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதே மாதிரி கட்டுநாயக்காவில் தரையிறங்க முடியாமல் மத்தளவுக்கு அனுப்பப்பட்ட 2 விமானங்கள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்த சீரற்ற காலநிலையால் தான் 2 விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாம். சிங்கப்பூரில் இருந்து வந்த UL 380 Sri Lankan airlines விமானமும் மற்றும் அபுதாபியில் இருந்து வந்த 394 என்கின்ற விமானமாகிய இரண்டும் மத்தள விமானத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றன.
ம் அந்த அளவுக்கு மழையால் ஏற்படுகின்ற வெள்ள நிலை.
மழை. ஓமண்ணா, கொட்டலுக்குள் சிக்கி 85 பேர் மீட்பாமண்ணா வெள்ளத்தினால்.
ம்
சரியோ?
இப்படி நிறைய இடங்கள்ல பதிவாகியது.
ஓ, ஹெலிகாப்டரில் அழைத்து செல்லப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களாம்.
ம்
வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் அவசர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. காலி நெலுவ பிராந்திய வைத்தியசாலைக்கு செல்லும் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் கர்ப்பிணி தாய்மார்கள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, தீவிர சிகிச்சை பெறும் நோயாளர்கள் ஹெலிகாப்டர் மூலம் உடகம வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி அவசர தேவைகளின் போது இது மாதிரியான வேலைகளை தான் செய்ய வேண்டும். நாங்கள் ஏற்கனவே காலையில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னோமே, அந்த தண்டவாளத்தின் வழியாக சென்ற பஸ், அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது.
ஓ, செய்யக்கூடாது.
தண்டவாளத்தின் வழியாக பஸ்ஸை செலுத்துற அளவுக்கு மூர்க்கத்தனமான முரட்டுத்தனமான ஒரு ஓட்டுநரா இருக்கிறாரு இவர்.
எவ்வளவு ரிஸ்க் என்ன? ஓ, என்ன மாதிரியான முடிவுகளை டக்கு டக்குன்னு எடுக்கிறாங்க. என்னன்னா, மலையகத்தை ஏமாற்றுவோரின் ஆட்டம் 3 மாதங்களில் அடங்கி விடுமாம். கூரை தகடுகள் வழங்கும் நிகழ்வில் திகாம்பரன் எம்பி சொல்லியிருக்கிறார். திகா எம்பி சொன்ன செய்தி தான் இந்த செய்தி.
இப்போ இப்ப அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இருக்கிறார் தானே, அவருக்கு பாதுகாப்பாக வழங்கப்பட்டிருக்கின்ற போலீசார் சொல்றாங்க, இவரோடு இருக்கிறது சிரமம், அவருடைய செயற்பாடுகள் காரணமாக எங்களுக்கு அசௌகரியமாக இருக்கிறது, அதனால் எங்களை தயவு செய்து இங்கே பிரதான தலைமையகத்துக்கு அழைத்து விடுங்கள், எங்களால் இருக்க இயலாதுன்னு சொல்லி அவர்கள் வேண்டுகோள் முன் வைத்திருக்கிறாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஏன்னா
இப்ப என்னடா நீ அவர் அதிரடியா அங்கங்க இறங்கி நீ அப்படி இப்படி அந்த அதிரடியா ஈடுபடுறதால இவர்களுக்கு சிரமமா இருக்கு.
ஆ
இப்ப போலீசாருக்கு எதிராக கூட இவர் சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறார்.
ஆ
அப்ப போலீசாருக்கு எதிராக சண்டை பிடிக்கும் போது
அதுதானே. அது சமூக வலையத்துல ஒரு டான்ஸ் ஒன்று வந்தது என்னன்னு தெரியல. அது
அப்படி அப்படி நிறைய விஷயங்கள் வந்ததுதான்.
தெரியல எனக்கு. என்ன ஒரு காலையில தான் பார்த்துக்கிட்டு இருந்தது.
ஓ
அப்புறம் என்னமோ தெரியல. போறா பாப்போம், படிக்க சொல்லுவோம்ப்பா.
என்னவோ அந்த
அவர் ஸ்டைல்ல அவர் மாதிரி தான் இருந்தது வாங்க. என்னமோ தெரியல. சரி சொல்லுங்க.
இப்படி அந்த அதிரடியாக ஈடுபடுறார் அரசியல்ல, வேற மாதிரி செயற்படுறார், சிரமமா இருக்குன்னு போலீசார் சொல்லியிருக்கிறாங்க தங்களை மீள அழைக்குமாறு.
அப்ப அவங்கட இவர் தான் திகாம்பி அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. மலையகத்தை ஏமாற்று ஒரு நாட்டம் 3 மாதங்களில் அடங்கிவிடும் என்று. சரியோன்னா மாகாண சபை தேர்தலை ஒத்திவைக்க சுமந்திரன் எம்பியே வழிகாட்டினார். கோவிந்தன் கருணாகரன் எம்பி சொன்ன செய்தி வந்து கிடக்கண்ணா. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்களுக்கு உடன் நிதியை வழங்குங்கள், நிதி அமைச்சருக்கு ஜனாதிபதி பணிப்பு. நீங்க காலையில சொன்ன செய்தி இதுல வந்து கிடக்குன்னா, ரணிலின் நிலைப்பாடு என்ன? ரணிலின் நிலைப்பாடு என்ன? நாமல் ராஜபக்ச கேள்வி கேட்டிருக்காராம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியில் வைத்துக் கொண்டு நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளர் அறிவித்தால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகுமா? ஜனாதிபதி தேர்தல் குறித்த தனது நிலைப்பாட்டை ரணில் விக்ரமசிங்க அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
என்னடா இந்த பாலித்த ரங்கே பண்டார சொன்ன விஷயம் அது சம்பந்தமான விளக்கம் ஒன்று இன்று அவர் வழங்கப் போகிறார். இதை ரணில் விக்ரமசிங்க தான் சொல்லியிருப்பார் பாலித்த ரங்கே பண்டாரட்ட, சும்மா இப்படி கொஞ்சம் எடுத்து விடுங்க, சொல்லி பாருங்க, அது என்ன மாதிரியான சலசலப்பு ஏற்படுதுன்னு பார்ப்போம் என்று.
அதுதானே என்ன
ஆனா இப்போ திரும்ப புத்திமதியை வழங்கியிருக்கிறாராம் இந்த மாதிரி சொல்லண்டு இன்றைக்கு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி பாலித்த ரங்கே பண்டார அன்று அவருடைய கருத்து பற்றிய விளக்கங்களை வழங்க போறாராம்.
அந்த மாதிரி என்ன அதான் வந்திருக்கண்ணா. ரங்க பண்டாரவின் உரத்த சிந்தனையும் ரணிலின் தேர்தல் பிரச்சாரம் என்று ஒரு கட்டுரை வந்து கிடக்கு வீரகேசரி பத்திரிகையில்.
இது தவிர ரகசியமான சில பேச்சுவார்த்தைகளை நடைபெற்றிருக்காம் சிங்கப்பூர் பக்கம். அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் சஜித் பிரேமதாஸ் அவர்களையும் ஒன்றாக இணைக்கிற ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காம் என்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கு.
சரி சரி, பாப்போம் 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 பாப்போம்.
எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. ஆனா நேற்று ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஒரு மேடையில பேசும்போது சொன்னார், இந்த டெலிபோன் சின்னம் இருக்கு தானே, அது இந்த சுழற்ற நம்பர் இருக்கிற அந்த சின்னம் தானே அதுல இருக்கு.
ஓ ஓ ஓ
அவர் சொல்றார் நகைச்சுவையா, இப்ப சுழற்றி சுழட்டி அழைக்கிற காலம் இல்ல, அதெல்லாம் மாறி போச்சு, அதெல்லாம் பழசாகி போச்சு, இப்பெல்லாம் டயல் பண்ற போன்ஸ் தான் சரி வருமா அப்படின்னு சொல்றேன்.
ஆ எப்படி சிந்திச்சிருக்கிறாரு என்னன்னா மனுஷன் ரணிலில் நான் சரியா அதை பார்த்தாச்சு. இன்றைக்கும் 150 மில்லிமீட்டர் மழை இன்றும் பதிவாகலாம். வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியிருக்கு. எனவே அவதானமாக பாதுகாப்பாக இருங்கோ என்று சொல்லிக்கொண்டு தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். அதிலேயும் பிரதான தலைப்புச் செய்தியாக சீரற்ற காலநிலை காரணமாக பல பகுதிகளிலும் 15 பேர் உயிரிழப்பு, 300 வீடுகள் மூழ்கின, பல ஆறுகள் பெருக்கெடுத்தன, பல இடங்களில் பெரிய வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு தொடர்கிறது, மரங்களும் முறிகின்றன என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்திருக்கிறது. ரத்தினபுரியில் 4 பேர் உயிரிழப்பு, 9398 பேர் பாதிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி ஜிங்கங்கை பெருக்கெடுத்ததால் நிலுவ வைத்தியசாலை கர்ப்பிணிகள் நோயாளர்கள் ஹெலிகள் மூலம் மீட்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. சகல பாடசாலைகளும் இன்று மூடப்பட்டிருக்கிறது. 10 மாவட்டங்களில் மண் சரிவு அபாயம் எச்சரிக்கை விடுக்கப்படுதுங்கிற செய்தியும் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா பசிலுடன் பேசுவதை உடன் நிறுத்துங்கள், ரணிலை வலியுறுத்தும் நிமல் லான்ச. பசிலுடன் இனி பேச வேணாமா, ஸ்டாப் டாக்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இது தவிர ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பக்கமும் நேற்று அதிரடியான சில கூட்டங்கள் நடந்தன. நேற்று முன்தினம் எல்லாம் புதிய தொகுதி அமைப்பாளர்கள், புதிய பொறுப்பாளர்கள் எல்லாரும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் மைத்ரிபால சிறிசேனவுக்கு தெரியாது. அந்த மாதிரி இல்ல இல்ல நித்திரகொலையில அவருக்கு தெரியாமலே அவருக்கு சொல்லாமலே செய்துட்டு இருக்கிறாங்களா?
எங்க நித்திரையோ குளியக்கு செய்து போட்டாங்க. விமல் கம்பன்வில இன்னும் பல கூட்டணி, அவங்களோட ஒரு கூட்டணி இருக்குத்தானே, அதுல ஜனாதிபதி வேட்பாளராக முன்னாள் கிழக்கு ஆளுநர் அவன் அம்மணி அனுராதா அந்த மேடம் அம்மா இறங்க போறாங்களாம். அதே மாதிரி சந்திரிக்காவுக்கு அடுத்த இது அவங்களுக்கு கிடக்குமா, அடுத்தபடியான வாக்கு கிடைக்குமா? எங்க ஒரு 15-20 பேர் போடுவினம். என்ன அரசுக்கு ஆதரவளித்தால் மொட்டில் இனி இடமில்லை. முதல் ஆளாக செகான் சமசிங்க புறக்கணிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்கிறதுனா பௌத்தத்திற்கே முன்னுரிமையாம், யாரும் எதிர்க்கவே மறக்கவே முடியாதாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
யார் சொல்றது?
ரணிலையா தான் ஒரு ஓப்பனிங் போயிருக்கிறார் போல இருக்குது, அவர் தான் சொல்லியிருக்கிறார். அண்ணா அண்ணா நான் எவரும் மறக்க முடியாதுன்னு ரணில் விக்ரமசிங்க அந்த கொள்கையை பாதுகாக்கும் பொறுப்பு நிறைவேற்று சட்டவாக்க நீதி உள்ளிட்ட 3 துறைகளுக்கும் இருப்பதை எவரும் மறக்கவும் முடியாதுன்னு தெரிவிச்சிருக்காரு அண்ணா. அதே மாதிரி என்ன வேட்பாளர் தொடர்பில் ரணிலும் பேரம் பேசும் மஹிந்தயா, வேட்பாளர் தொடர்பில் ரணிலுடன் பேரம் பேசுகிறாரா மஹிந்த ராஜபக்ச.
பேச்சுவார்த்தை பலமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா.
ஓஹோ
மறுபக்கம் நேற்று அனுரகுமார திசாநாயக் ஒரு மேடையில பேசும்போது சொல்றார், தாங்கள் பொலனறுவையில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பிளான் பண்ணாங்களாம். பிறகு திடீரென்று வேண்டாம் என்று இடத்தை மாற்றினார்களாம். ஏனென்றால் அங்கே தாங்கள் நடத்துறதுக்கு திட்டமிட்டிருந்த கூட்டத்துக்கு முன்னதாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டம் நடைபெறுவதற்கு திட்டமிட்டுட்டாங்களாம். அப்ப இவர்கள் பார்த்தாராம், சரி அப்ப நாங்கள் அங்க கூட்டத்தை நடத்த தேவையில்லை, எங்களுக்காக அவர் எங்களை பற்றி தானே கதைப்பார், அதாவது சஜித் பிரேமதாச எப்பவுமே தங்களை பற்றி தான் கதைப்பாராம், அதனால அங்க கூட்டம் தேவையில்லைன்னு பொலனறுவை கூட்டத்தை வேறு இடத்துக்கு மாற்றிட்டார்களாம் என்று ஜேவிபியினர் நேற்று சொன்னதை கேட்டார்.
பாத்தியலோண்ணா ஓ உரையாடல்கள் இப்ப மேடைகள்ல வருகுது.
இப்படி நிறைய இந்த நகைச்சுவை கலந்த உரையாடல்கள் இப்ப மேடைகள்ல அதிகமா பதிவாகிறது.
அதே மாதிரி அரசுக்கு ஆதரவளித்தால் சரி நாங்கள் ஏற்கனவே பார்த்தாச்சு. பொது வேட்பாளருக்கு டெலோ பூர்ண ஆதரவாம் கட்சியின் ஊடக பேச்சாளர் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா. அதாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு இதுல இருக்கிறாங்க தானே, தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தினால் அதுக்கு தாங்களும் ஆதரவு வழங்குவோம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்கண்ணா. அதே மாதிரி ISIS தொடர்பாக கைதான ஒஸ்மான் ஜிராட் உட்பட மூவரின் வங்கி கணக்கு குறித்து விசாரணை நடத்தப்படுகிறாம் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு. இவ்வளவு மழை வெள்ளத்துக்கு மத்தியில வந்திருக்கிறீங்க.
ஓமண்ணா கவனமா அன்றைக்கும் 150 மில்லிமீட்டர் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இன்னும் நிறைய இடங்கள்ல சரியான மழை தான், அவதானமாக இருங்க. இந்த பயணங்களை மேற்கொள்றார்கள் திட்டமிட்டு கொஞ்சம் ஏர்லியா நேரத்தோட நீங்க வந்து சேருங்க. போற வேண்டிய இடங்களுக்கு போயிருங்க. கடைசி நேரம் மட்டும் பார்க்க வேணாம்.
ம் என்னடா வீதிகள் மூடப்பட்டிருக்கும், சில வழிகள் வாகனங்கள் திசை திருப்பப்படும்.
ஓ ஓ ஓ ஓ அதுதான் அதான். இந்த வெளிநாடுகளுக்கு போறாக்கள், விமான நிலையத்துக்கு போறாக்கள் எல்லாம் முன்கூட்டியே 4 மணி 4 மணி சொல்றாங்களா, 10 மணி நேரத்துக்கு முன்னே போயிருங்க.
ம் இருந்தாலும் பரவாயில்ல, போயிருந்தாலும் என்ன.
அதுதான் அதுதான். சரி நான் சொல்லிக்கொண்டு போயிட்டு வரேன்.
சரி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.